Group two question ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. DANGER என்பது பத்து, ஏழு, இருபது, பதிமூணு, பதினொன்று, இருபத்தி நாலு என குறிப்பிடப்பட்டிருந்தால் அதே குறியீட்டில் MACHINE என்னும் சொல் குறியீடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து டிஏஎன்ஜிஇஆர். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதோட ஏபிசிடிக்கு வந்து எத்தனாவது நம்பர் இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். டின்றது நாலாவது இடத்துல இருக்கும். அதனால நாலு போட்டு வரும். ப்ளஸ் ஒரு ஆறு பண்ணோம் அப்படின்னா பத்துன்றது கிடைக்கும். ஆன்சரில் பத்து இருக்கானா இதில் பத்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏவோட ஒன்று ப்ளஸ் ஏன்றது ஒன்று ப்ளஸ் ஆறு கூட்டினோம்னா ஏழுன்றது வருது. இங்கே ஏழுன்றது வருது. ஆனால் என்னன்றது பதினாலாவது இடத்துல இருக்கும். ப்ளஸ் ஆறு கூட்டினோம்னா இருபதுல வருது. ஸோ இருபதுன்றது வருது. ஜின்றது ஏழு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது பதிமூணு வருது. இதில் இருக்கான இருக்குது. ஈன்றது அஞ்சு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது பதினொன்று வருதா அப்படின்னா வருது. ஆறுன்றது பதினெட்டு ப்ளஸ் ஆறு பண்ணும்போது இருபத்தி நாலு வருது. ஸோ இங்கேயே இருக்குது. ஸோ இந்த எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் ஆறு கூட்டும் போது ஆன்சர் அப்படின்றது வருது. அப்படின்றது பார்க்கும்போது MACHINE அப்படின்றதுக்கு வந்து எல்லாத்துலேயும் ப்ளஸ் ஆறு கூட்ட வேண்டியது. எம்ன்றது எத்தனை? எம்ன்றது பதிமூணாயிரத்துல இருக்கும். ப்ளஸ் ஆறு பண்ணோம்னா பத்தொம்போது. ஏன்றது ஒன்று ப்ளஸ் ஆறு கூட்டும்போது ஏழு. சின்றது மூணு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது ஒம்பது. ஹச்ன்றது எட்டு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது பதினாலு. ஐன்றது ஒம்பது ப்ளஸ் ஆறு கூட்டும்போது பதினஞ்சு. என்னன்றது பதினாலு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது இருபது. ஈன்றது அஞ்சு ப்ளஸ் ஆறு கூட்டும்போது பதினொன்று. ஸோ இந்த இதெல்லாம் ஆறு எல்லாத்துலேயும் டோட்டல் ப்ளஸ் ஆறு பண்ணும்போது ஆன்சர்ன்றது இந்த பத்தொம்போது ஏழு ஒம்பதுல வருது. இது ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கான்னா இருக்குது. பத்தொம்போது, ஏழு, ஒம்பது, பதினாலு, பதினஞ்சு, இருபது, பதினொன்று. இந்த இந்த ஆன்சர் ஆன்சர் is correct.